வல்லரசு மாமா ஸ்டைலில் போயிடுவான்.
வல்லரசு ஸ்டைலில். ஆமாம், அப்படி சங்கு சங்கு தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே ரொம்ப சம்மதமே.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ மறு சம்மதமே.
ஏ தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே ரொம்ப சம்மதமே. நீ வேறாலும் பறிக்காத
யாராலும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, வேறு யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
தானா வந்த சந்தனமே
உன்னை தழுவ வரும் சந்தனமே.
ஏ மனசு ஒரு ராகத்தில தினம் பாடி பாடி மேல பறக்குது மானே,
பாடி பாடி மேல பறக்குது.
நீ அருகே வரும் நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிறங்குது. குத்தாடமா கோடையடி குத்தாடமா
குற்றாலமா கமுதி கோடையிடி குற்றாலமா.
ஏ குத்தாடமா கோடையடி குத்தாடமா ஏ கத்தாதம்மா சக்தி பாரதி கத்தாதம்மா. நான் பாடுற பாட்டு அத நீ கொஞ்சம் கேட்க வேணும் மானே மனசுக்குள் தேனே.
மயங்கிடலாமே அடிமானே மயங்கிடலாமா.
குபுர குவிழு செவல பார்த்து படி
சேவல பார்த்து படிக்குது பாட்டு
நீ பதில் சொல்லு கேட்டு மானே மனசுக்குள் தேனே.
மாமா. ஆ ஓ ஒத்தையடி பாதையிலே ஒத்தையடி பாதையிலே அத்தமவ போகையிலே காலடியோ மண் மேலே அடி அம்மாடியோ கண்ணடியோ என் மேலே.
வேண்டினால் வேண்டும் வரும் தருபவளே அம்மா அம்மா, வேண்டினால் வேண்டும் வரும் தருபவளே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா அந்த வள்ளி பொண்ணை கொண்டு வந்து.
என் காதலியே.
அந்த வெள்ளி கிழமையிலே அம்மா வாசலிலே, அந்த வெள்ளி கிழமையிலே காளியம்மா வாசலிலே ஒரு பாட்டெடுத்தேன் உந்தன் பெருமை சொல்ல, ஒரு பூ தொடுத்தேன் அதை நான் சூடிக்கொள்ள.
குத்து விளக்கோடு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து விளக்குன்னு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்து
குத்து விளக்கோடு ஏத்தி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன். குத்து விளக்குக்கு என்னை தந்தான், குமரி பெண்ணுக்கு தன்னை தந்தான்.
உத்தரவு போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு.
ஒத்திகையா பார்த்து புட்டா யோசனை கொஞ்சம் இல்ல, அடி ஆத்திரம் என்ன அவசரம் என்ன, சாமத்தில் இருக்கு சங்கதி. வள்ளிக்கு சாமத்தில் இருக்கு ஆப்பு.
ஏ ஏ ஏ ஏ அத்திப்பழ சிவப்பா இந்த அத்தமாவ சிவப்பா, வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பா, கார பொண்ணு இந்தியா வந்தாலும் என்ன கண்டு சிரிப்பா.
சிகப்பா ஒரு வெள்ளக்கார பொண்ணு என்ன ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன், ராப்பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன், ராப்பகலா கை விழிச்சேன், ராணி உன்னை.
ராதா உன்னை கை. மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு, மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காட்டு வெளி போற வேலே, காட்டு வெளி போற வேலே கண்ணியமா உன் காசு மாலை பத்திரமா பார்த்துக்கமா. ஆத்தங்கரையில் தண்ணீர் அடுப்பங்கரையில் வெந்நீர், ஆத்தங்கரையில் தண்ணீர் அடுப்பங்கரையில் வெந்நீர், காத்து மறைஞ்சா கண்ணீர் காத்து இருக்குது பன்னீர், கட்டளைகே நான் இருக்கேன் தெரிஞ்சுக்கோ, உந்தன் காதலனு நான் இருக்கேன் புரிஞ்சுக்கோ. கண்ணி கண்ணி தன்னந்தனியாக வந்த செல்லம்மா நீ என்ன கொஞ்சம் பார்த்து பதில் சொல்லம்மா.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே ரொம்ப சம்மதமே. படிச்சாகணும்ல, வேற வழி இல்லை. இல்லை நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம். எவ்வளோ இப்போ நாடகம்?
ஏய்
ஏழு. டேய் வருகிறான் காவலன், யார் என்று பார்க்கலாம். ஆமாம்,
நீ என்னத்தை இந்த இந்த கும்பாபிஷேகம் இந்த இது அது என்ன போகுது அவனுக்கு? எவ்வளோ காசு கொடுப்பாங்க எவ்வளோ காசு கொடுப்பாங்க? ஏ இதுக்கு தானேயா உனக்கு ஐநூற்றி எழுபத்தஞ்சு ரூபான்னு எழுதியாச்சு.
அது ஆனால் எங்கே பேசினாலும் பேசலாம். என் சித்தப்பு காந்திட்ட மட்டும் பேச முடியாது.
இருந்தாலும் நம்ம ராகதானம். இப்போ நான் நாரதர்னு வந்தேன் இல்லை, ஏதாவது கதை சார்ந்து பேசியிருக்கேனா கிடையாது. சம்மந்தம் இல்லாமல் பாட்டு, சம்மந்தம் இல்லாமல் வசனம். ஆனால் அப்படிலாம் அப்படி கிடையாது. நாரதர்னா அவருடைய வசனங்கள் பேசணும். பராபரத்தில் பரம் தோன்றி, பரத்தில் சிவம் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சக்தியிலே சதாசிவம் தோன்றி, சதாசிவத்தில் மகேசன் தோன்றி, மகேசத்தில் ருத்ரன் தோன்றி, ருத்ரத்தில் மகாவசம் தோன்றி, மகாவசனாகப்பட்டவன் நாபிக்கமலத்திலிருந்து பிரமனாகப்பட்டவன் தோற்றுவிக்கப்பட்டு பிரமாவிலே அப்பு, அப்பிலே வாயு, வாயுலே தேயு, தேயுலே பிருதிவி, பிருதிவிலே அன்னம், அன்னத்திலே நர மிருக பச்சை தாவர சங்.
உன் கிண்ணத்துல
இப்படி வசனம் பேசி எதுக்காக வந்தோம், யாரை சந்திக்க போகிறோம் அப்படி சொன்னா தானே வள்ளிதிருமண நாடகம். இப்போ எதுவுமே கிடையாது. ஆனால் என்ன ஒன்று, பப்புனுக்கு டான்ஸு, முருகனுக்கு வள்ளி, உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போய்க்கிறதுங்க.
சரி சரி. எங்களுக்கு எதுக்குண்ணா நாங்கள் அனாதையா திருறோம்.
ஆனால் எனக்கு புராண ரீதியாக எனக்கு உண்மையிலேயே ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி. இனிமே நாடகம் வச்சிங்கண்டா அந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டில் ஒரு ரெண்டு பொண்டாட்டியாவது கூட்டு வந்து மேடையில் ஆட விட்டா நம்மளும் கொஞ்சம் கலகலப்பாக போய்க்கிறோம்.
அப்படியே நீங்கள் எங்களுக்கு என்ன யோசனை வருதுன்னா, இந்த
நீனே வந்த
என்ன
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி சந்தோஷம்தான், நாங்கள் நாலு பேரும் சும்மா இருக்கிறோமே, ஒரு நாலஞ்சு தள்ளி விட்டாங்களா?
ஆ டே ஆடு மாடு மேய்க்கிறது
அந்த அந்த சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு அந்த எச்சபத்தி ஓடலையே அவனுக்கு.
அப்படி கிடையாது. அந்த கலைகளுக்கு தகுந்த மாதிரி மாறணும். ஐம்பத்தி ரெண்டு மனைவி மாதிரி கூட்டு வர முடியுமா?
அதானே, நான் ரெண்டை வச்சே ஒன்று.
இப்போ மகாபாரதத்தை பற்றி பேசுகிறோம், மகாபாரத நாடகம் நடத்துகிறோம். கூட பிறந்தவங்க நூறு பேர், ஒரு பொம்பளை, நூறு ஆண்கள் ஒரு பொம்பளை, துச்சலை. நூறு ஆம்பளை வச்சு நாடகம் நடத்த முடியுமா? அப்போ கதை சார்ந்து இயற்கையின் மூலமாக நடத்தக்கூடியது. அப்போ காலத்துக்கு ஏற்றவாறு கலைகள் மாறிவிட்டது. என்னதான் கலைகள் நாகரிகம் மாறினாலும் மனிதன் மாறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மளுக்கெல்லாம் மனதை பகவான் கொடுத்துருக்கான். அந்த மனசு மட்டும் இல்லாட்ட மனுஷன் மிருகமாக போயிடுவோம். அதனால் வருகிறான் காவலன், யார் என்று பார்க்கலாம். இருந்தாலும் அதற்குள்ளாக அன்னவளை பார்க்கிற பொழுது மலர் கொடுத்தேன் என்பதை தொற்றுவிட்டு அன்னவளை சந்திப்பார். மலர் கொடுத்தேன், கைகூழுங்க வளையலிட்டேன், மங்கை எந்த ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாளாட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளைகளிட்டேன் மங்கை எந்த ராசாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டமா என்னையும் தாளாட்டமா. இமகனோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக, மடியில் தவழும் உருவம் என் தந்தை முகமாக.
இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாளாட்டம்மா.
மலர் கொடுத்தேன்
கைகுலுங்க வளையலிட்டேன்.
மங்கை.